Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, இந்த நபர்கள் உங்களோட மனசில் இருக்கக்கூடிய நபர்கள் உண்மையாகவே உங்களோட Future Partner தானா, இல்லை இவங்க உங்களோட லைஃப்பில் ஒரு பாத்திரமா இப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைனா Instagramக்கு டிஎம் பண்ணி பர்சனல் ரீடிங் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகேயா? ஸோ உங்கள் மனசுக்குள் இந்த கேள்வி கூட ரொம்ப அடிக்கடி இருந்து கொண்டே இருக்கலாம். இந்த நபர்கள் மீட் ஆனதில் இருந்து இவங்க உங்களோட Future Partner தானா, இல்லை இவங்க ஜஸ்ட் ஒரு பாத்திரமா அப்படின்றதுக்கு முழு விளக்கத்தோட உங்களுக்கு ஒரு ரீடிங்ஸாக வழங்கக்கூடியதாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும் இந்த ரீடிங்கில். ஓகேயா? ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்களோட எனர்ஜி வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சுத்தமாகவும் இல்லை அப்படின்னும், இந்த நபர்களுக்குள்ள நிறைய மர்மங்களும் நிறைய குழப்பங்களும் சொல்ல முடியாத சில நிறைய விஷயங்களும் இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, அதாவது சொல்லணுன்ற மாதிரியும் கிடையாது, உங்களுக்கு தெரியாமல் ஹைட் பண்ணி வைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த நபர்களுக்குள்ள நிறையவே இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு நார்மல் லவ் தானா அப்படின்னு நம்மளால எடுத்துக்கொள்ள முடியாது. ஓகே, ஸோ இது வந்து இங்கே ஒரு சிலருக்கு வந்து இது வந்து நம்மளோட பாண்ட், இது வந்து நல்ல கனெக்ஷன், யூனிவர்ஸ் நமக்கு செட் பண்ணி தந்திருக்கு அப்படின்றதையும் தாண்டி இது வந்து லவ் அப்படின்னு முழுசாக அந்த விஷயத்த லவ் அப்படின்னே எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்குது. ஓகே, ஸோ இவங்களுக்கு ஒரு சில ஒரு சில விதமான எமோஷ்னல் எமோஷ்னல் பிளாக்கேஜஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அப்படின்றதுனால தான் இந்த காதலில் அவங்களுக்கு சரியான ஒரு தீர்மானத்தை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய எடுத்துக்கொண்டிருக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்காம். ஸோ அதனாலேயே இங்கே இவர் மறந்துட்டாரா இல்லை மறைக்கிறாரா அப்படின்னு உங்களோட ஆன்மாக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவங்கள சார்ந்து கூட இவங்களால ஒரு தெளிவான முடிவை வந்து எடுக்க முடியாத ஒரு கட்டத்தில் இந்த நபர்கள் வந்து இருக்கலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி இவர் எப்பயுமே ஃபேமிலிக்கு எனர்ஜி தான் இவரோட காலகட்டத்தில் வந்து ஒரு தடையாகவே இருந்துகிட்ருக்காம். ஓகே, அதாவது இவங்களோட ஃபேமிலி வந்து இவருக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறதோ இல்லை இவர் உங்களோட ஃபேமிலி ஆகுறதுக்கோ ஒரு சில தடைகள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி இவர் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறதும் சரி, கிளாரிட்டி கொடுக்குறதுலையும் சரி. ஓகே, ஸோ எப்போவுமே இவர் கொடுக்கணும்னு நினைச்சாலுமே அங்கால இருக்கக்கூடிய ஒரு சில ஃபேமிலி பிளாக்கேஜஸ் வந்து இவங்களை வந்து முடிவெடுக்க முடியாமல் வச்சுக்கொள்ளுதாம். ஸோ இந்த சைடில் ஃபேமிலி வந்து பிளாக்கேஜாக இருக்கனால தான் நீங்களுமே அவரை ஹீல் பண்ணுறதுக்கு வந்து நிறையா ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி இந்த நபர்களுமே ட்ரை பண்ணி கூட அதிலிருந்து வெளியே வர முடியலை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த நபர்களுக்கு வந்து ஏற்கனவே திருமணமாகியிருக்கு. இந்த நபரோட உறவு முறையில் ஏற்கனவே இந்த நபர் வந்து திருமணமானவர் அப்படின்னா கண்டிப்பாக இவர் உங்களோட லைஃப்பில் எகெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்கள் வந்து என்னதான் ட்ரை பண்ணுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னாலும் இவங்களோட ஃபேமிலி வந்து முன்னேற்றம் விடாமல் தடுக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இவங்களோட ஏன் பேசாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் வந்து இந்த நபர்களுக்கு வந்து ஒரு விதமான பயம் வந்து இருந்துகிட்டே இருக்காம். அதாவது இந்த நபர்களுக்கு வந்து ஏற்கனவே திருமணமான நபர்கள் அப்படின்னா இது வந்து ஃபேமிலியில் வந்து அங்கால இருக்கக்கூடிய ஒரு லேடியோட எனர்ஜி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் நபர்கள் சைடில் இருக்கக்கூடிய ஒரு பெண் எனர்ஜி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றதுனால அவங்க வந்து இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்றதுனாலையும் இவங்களால் வந்து உங்களோட லைஃப்குள்ளே நினச்ச வேகத்துக்கெல்லாம் வர முடியாத, ஒரு கமிட்மெண்ட் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருந்துகிட்ருக்கா. ஓகே, அவங்க வந்து உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு பாத்திரமாக தான் இதுவும் நினை நின்றுட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க சைட்லேயுமே கூட ஒரு ஸ்ட்ராங்கான முடிவை வந்து இப்போதைக்கு எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்காம். ஓகே, ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்களுக்கு வந்து நீங்கள் காதலிச்சு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விதமான ஸ்டக் எனர்ஜி இருக்குது, அதே மாதிரி பயமும் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து ஒரு நபர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கொள்ளலாம். ஓகேயா, ஸோ இந்த நபர்கள் வந்து முயற்சி பண்ணி கொண்டிருக்காங்க, ஆனாலும் இவங்களால ஒரு ஆக்ஷன் எடுத்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்திரமான ஒரு பதிலை வந்து கொடுக்க முடியாமல் இருக்காங்க. ஸோ இங்கே ஒரு சில நபர்கள் வந்து இந்த காதலை முழுமையாக முழுமைப்படுத்தி கிட்ட வந்துடணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கூட இங்கே நீங்கள் வந்து பாஸ்டில் நடந்த ஒரு சில ஒரு மிஸ்டேக்கை வந்து திரும்பவுமே இந்த லைஃப்பில் வந்து அப்ளை பண்ண விரும்பலை. ஓகே, அதே மாதிரி நீங்கள் அந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணிட்டீங்க, ஓகே இந்த மாதிரி நடந்துச்சு, பட் வந்து எகெயின் நீங்கள் அந்த தப்பை பண்ணுறதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்றதுல வந்து நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்றதுனாலையும் இப்போது இந்த நபர்களுக்கு வந்து ஒரு ரிக்ரெட் மாதிரி ஃபீல் ஆகிக்கொண்டிருக்காம். ஓகே, ஏன்னா நீங்கள் வந்து இந்த நபரை வந்து அளவுக்கு அதிகமாக காதலிக்கிறீங்க. நீங்கள் உங்கள் லவ்வை மட்டும் இல்லை உங்களையே மொத்தமாக இந்த நபர்களுக்காக கொடுத்துருக்கீங்க அப்படின்றது வந்து யூனிவர்ஸ் வந்து இங்கே தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் உங்களால் வந்து இந்த காதலில் நடந்த அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் திரும்பவும் நான் அக்செப்ட் பண்ண விரும்ப மாட்டேன், நீ வந்து திருந்தணும் அப்படின்னும் இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னும் நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கை வைக்கும்போது இந்த நபர்களுக்கு வந்து ஒரு ஸ்டக்காகவும் பயமாகவும் இருந்து கொண்டே இருக்காம் அடுத்த கட்டத்தை வந்து எடுத்து வைக்கிறதுல. ஸோ ஏன் அப்படின்னா நீங்கள் இங்கே ஒரு சில நபர்கள் வந்து ஆல்ரெடி இந்த முடிவு எடுக்கிறதுக்கு வந்து தயாராகி இருந்திருப்பீங்க. ஏன்னா நீ வந்து ஒன்று வா, இல்லைன்னா இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படின்றதுல வந்து நீங்கள் தெளிவாக இருக்கீங்க அப்படின்றதுனாலவோ என்னவோ இந்த நபர்களால். ஸோ அதே மாதிரி நீங்கள் அவங்களோட லைஃப்பில் வரணும் அப்படின்னாலும் உங்கள் லைஃப்குள்ளே அவங்க வரணும் அப்படின்னா கூட யூனிவர்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பதிலை தான் உங்களுக்கு கொடுப்பாங்களாம். ஸோ அதே மாதிரி நீங்களுமே இந்த நபர்கள் எகெயின் வந்து ப்ளே பண்ணவோ உங்களை ஏமாற்றவோ நீங்களும் விடுறதா இல்லை. ஓகே, ஏன்னா நீ உங்களுக்குமே ஒரு சில விஷயங்கள்லாம் பட்டு பட்டு ஒரு அமைதியான சைலண்ட்டான ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க. இப்போ உங்களுக்கு தேவையெல்லாம் ஒரு ஸ்திரமான பதில் அப்படின்றது மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஸோ அப்படி இருக்க உங்களோட ப்ளே பண்ணக்கூடிய நபர்களால் இங்கே வந்து அவங்களோட அந்த நபர்களுக்கு ஈகோவும் அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இவங்களால ஒரு முடிவெடுக்க முடியலை. இப்போ நீங்கள் கேட்குறது என் வாழ்க்கைக்கு ஒரு ஸ்திரமாக வா அப்படின்றதான் அதிகபட்சமாக நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஸோ அப்படியான பதிலை வந்து இந்த நபர்களால் கொடுக்க முடியலை அப்படிங்கும்போது அந்த நபர்கள் வந்து சைலண்ட் ஆயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஈகோ காட்டுறாங்க. ஈகோ காட்டி கூட நீங்கள் அந்த விஷயத்த ஒத்துக்கொள்கிறீங்க இல்லை அப்படின்ன உடனே இந்த நபர்கள் வந்து சைலன்ஸ் ஆகிடுறாங்க. ஓகேயா? ஸோ அதே மாதிரி உங்களோட ஞாபகங்கள் வந்து இவங்களை விடாமல் துரத்தி கொண்டே தான் இருக்காங்க. ஏன்னா அவரோட சைட் பார்க்க கண்டிப்பாக அவங்களோட சைட், நீங்கள் காதலிக்கக்கூடிய நபரோட சைடு வந்து டிவைன் ஃபெமினின் எனர்ஜி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு இந்த நபர்களை பக்கத்தில் நெருங்க விடாமல் ஒரு ஸ்திரமான பதிலையும் கொடுக்க விடக்கூடாது அப்படின்றதுல இவங்க ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. அப்படின்றதுனால தான் இப்போதைக்கு அவருக்கும் உங்களுக்கும் ஒரு மிஸ்ஸிங் ஒரு ஸ்பேஸ் வந்து அப்படியே போயிட்டுருக்கு. ஓகே, ஆனால் யூனிவர்ஸ் என்ன சொல்லுதுன்னா இந்த பாண்டிங்கில் வந்து அடிக்ஷன் வந்து இருக்கக்கூடாதாம். ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த நபர்கள் வந்து ஒரு சிலமான அடிக்ஷனில் வந்து இருக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த அடிக்ஷன் அப்படின்னு சொல்கிறது இந்த தேர்ட் பார்ட்டி, அதாவது டிவைன் ஃபெமினின் அப்படின்ற ஒரு எனர்ஜியாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்காம். ஸோ இவர் வந்து உங்களை ஃபோர்ஸ் பண்ண வந்து ரொம்ப ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இதுக்கப்புறம் வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இவங்க இப்போதைக்கு ஒரு ஸ்திரமான பதிலை உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா கூட இவங்களோட வாழ்க்கையில் உங்களை தக்க வச்சுக்கொள்ளணும் அப்படின்றதுல மட்டும் இந்த நபர்கள் முழு கவனத்தையும் செலுத்தி கொண்டிருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால் இங்கே கார்ட்ஸ் வழியாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இங்கே ஒரு சிலரோட எனர்ஜி பார்க்க கண்டிப்பாக இந்த இடத்துல இந்த டெத் மூமெண்ட் வந்து அதிகமாக வந்திருக்கும். அதாவது இவருக்கும் உங்களுக்குமான இந்த உறவு வந்து ஒரு அமைதியான சூழ்நிலையில் போயிட்டுருக்கும். அப்படி இல்லைன்னா முடிவு அப்படின்ற ஒரு விஷயத்த போயிட்டு முடிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காம். அது ஏன் அப்படின்னா இது வந்து பெயின்ஃபுல்லான ஒரு விஷயமாவே இருந்தால் கூட இது எண்டு கிடையாது. ஓகே, ஸோ இது வந்து ஒரு மாற்றத்தை நிகழ்த்தும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த நபர்களுக்கு அதிகமாக யோசிக்கிறாங்க. ஓகேயா, ஒரு ஏன்னா இங்கே ஒரு சில நபர்கள் யோசிக்கிறாங்க அப்படின்றதையும் தாண்டி இந்த நபர்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்திரமான ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்றத தாண்டி இந்த நபர்கள் எப்படியாவது தக்க வச்சுக்கொள்ளணும் அப்படின்றது தான் அதிக கவனம் செலுத்துறாங்க. அதாவது இவ வந்து இவர்கள் வந்து உங்களுக்குள்ள வந்து பிரிக்க முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி உங்களோட வாழ்க்கையில ரொம்பவே கலந்து இதாகினவங்க. அதாவது இவங்களோட உணர்வும் சரி, இவங்களோட ஞாபகங்களும் சரி, சத்தியமாக உங்களால் நீங்கி இருக்க முடியாது அப்படின்றதுல நீங்கள் ரொம்பவே உறுதியாக இருக்கீங்க. ஓகே, இல்லைன்னா கூட நான் இவங்களோட ஞாபகத்திலே இருப்பேன் அப்படின்ற மாதிரி. ஸோ என்னதான் இந்த நபர்கள் கூட நீங்கள் தொடர்பு இல்லைன்னா கூட இவங்க கண்ணுக்கு தெரியாமல் இவங்களோட மெமரியில் வந்து நீங்கள் ரொம்பவே ஆழமாக இருக்கீங்க. அதாவது இந்த நபர்களை நீங்கள் மீட் பண்ணுற தூரத்தில் இருக்க மாட்டீங்க அப்படின்றதுனால இவங்களோட மெமரியில் வந்து நீங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கீங்க. பட் வந்து இவங்களோட ஸ்திரத்தன்மையில் வந்து நீங்கள் இல்லை. அதாவது நான் இதில் வந்து மூமெண்ட் கொடுக்கணும், நான் உனக்கு பதிலை கொடுக்குறேன், ஸ்திரத்தன்மையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து நீங்கள் இல்லை அப்படின்றதுனால இப்போதைக்கு உங்களோட எனர்ஜி வந்து நீங்கள் எந்த நபரை நினச்சி பார்த்து கொண்டிருக்கீங்களோ அவங்களோட மைண்டோட ஃப்ரீ ஃப்ரீஸ் ஆன மாதிரி தான் இருக்காம். ஓகே, ஸோ அப்படியே என்ன முடிவெடு தெரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு.
ஸோ இந்த நபர்கள் வந்து ஒரு சோல் கனெக்ஷன் அப்படின்றும், இல்லை இந்த நபர் வந்து உங்களோட ஹஸ்பண்டாக ஒய்ஃபாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் இங்கே வந்து ஸ்ட்ராங்காக யூனிவர்ஸ் வந்து எந்த ஒரு பதிலையுமே கொடுக்கல. அதே மாதிரி எதிர்பாருங்க இவங்க வருவாங்க அப்படின்ற ஒரு பதிலையும் கொடுக்கல. பட் வந்து இங்கே ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா கூட இவங்களோட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது இருக்கும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்களே தவிர்த்து இங்கே வந்து ஸ்ட்ராங்காக இவங்க தான் உங்கள் ஹஸ்பண்ட், ஸ்ட்ராங்காக இவங்க தான் உங்களோட லைஃப் பார்ட்னர் அப்படின்றது விஷயத்த கொடுக்கவே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் அதிகமாக சந்தோஷப்படுறீங்க அப்படின்றதையும் தாண்டி அதிகமாக காயப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்றதுனால இதில் நீங்கள் வந்து ஒரு முக்கியமான முடிவை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் எடுக்க போகிறீங்க அப்படின்றதையும் இங்கே இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு புதிய பயணத்துக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கீங்க. ஓகே, ஸோ இவங்க திரும்பி வந்தாலும் உங்களோட க்ரோத்தை வந்து பார்த்தாலும் இல்லை நீங்கள் வந்து க்ரோத் ஆகி இருக்கிறதுல தான் இந்த நபர்கள் வந்து திரும்ப வர போகிறாங்க. ஓகே, நீங்கள் இன்னுமே நெகட்டிவ் எனர்ஜி கொண் நெகட்டிவ் எனர்ஜிக்குள்ளே இன்னுமே இருந்து கொண்டு உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டு உங்களுக்கு ஒரு க்ரோத் இல்லாமலாம் கிடக்குது அப்படின்னா இந்த நபர்கள் வந்து வரப்போகிறது கிடையாது. ஓகே, நீங்கள் வந்து இன்னும் உங்களை க்ரோத் பண்ணிக்க ட்ரை பண்ணணும். ஸோ அதே மாதிரி இங்கே யூனிவர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கான புதிய பயணத்துக்காக நான் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கேன் அப்படின்ற ஒரு நியூஸை தான் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஸோ கடைசி முடிவு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் தான் உங்களோட வாழ்க்கை துணையா அப்படின்னு கேட்டால் யூனிவர்ஸ் ஓம்ன்ற விஷயத்த சொல்லவே கிடையாது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை வந்து நிகழ்த்த வந்தவங்க. இவங்க வந்து நீங்கள் யாரை நினச்சி கொண்டு பார்க்குறீங்களோ இந்த நபர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூனிவர்ஸ் தர கிடையாது, பார்ட்னராகவோ ஒய்ஃபாவோ வச்சுக்க அப்படின்னு தரவே கிடையாது. நான் வந்து உனக்கான ஒரு சில மாற்றங்களை அமைக்க தான் நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னும், நீங்கள் உங்களுக்கான சோல் உண்மையான ஜோடி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கேன் அப்படின்னும் அவர்கள் வரக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் உங்களை க்ரோத் பண்ணிட்டு முன்னோக்கி நடக்கும்போது உங்களுடைய பார்ட்னர் வந்து கண்டிப்பாக வருவாங்க அப்படின்றாங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்படும் போது தான் உங்களுக்கான புதிய வாழ்க்கை வந்து கிடைக்கப்படும். இது இவ்வளவும் நடந்ததே நீங்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்ட்டு தான். இது வந்து உங்களோட லைஃப் கிடையாது அப்படின்ற விஷயத்தை தான் கடைசியாக யூனிவர்ஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. நீங்கள் யாரை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ நான் இவர் கொடுக்க கிடையாது, உன்னோட பார்ட்னராக கொடுக்க கிடையாது, உனக்கு ஒரு பாடத்தை தான் புகட்ட அனுப்பினேன் அப்படின்றதுல யூனிவர்ஸ் வந்து ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்றா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கை நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.